மே ஒன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு வசந்த் அண்ட் கோ வழங்கும் சிங்கப்பூர் சலூன் புத்தம் புதிய திரைப்படம்.
இப்போ உனக்கு சந்தோஷமா சிவா? என்னோட அத்தைய அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் அதை பார்த்துட்டு இப்போ நீ நிம்மதியா இருக்கியா?
அனிதா, எந்த நேரத்துல என்ன பேசிட்டு இருக்க? அவங்க உனக்கு அத்தை தான், ஆனா எனக்கு என் அம்மா. நானே என்ன செய்யறதுன்னு தெரியாம குழப்பத்துல இருக்கேன். நீ மேற்கொண்டு எரிச்சல் ஏத்துற மாதிரி எதுவும் பேசிட்டு இருக்காத.
அன்னைக்கு சக்தி உன்னை பார்த்து செக்கு கொடுக்க வந்தப்பவே இவ எதுக்கு இங்க மறுபடியும் வந்தான்னு நான் அவ கழுத்தை புடிச்சு வெளியே தள்ள பார்த்தேன். ஆனா நீ எல்லாரும் முன்னாடியும் அந்த சக்தி கிட்ட என்ன சாரி கேட்க வச்ச. அது மட்டும் இல்லாம எல்லாரும் இருக்கிறப்போ இனிமே சக்தி மேடம் இங்கதான் இருப்பாங்கன்னு வேற சொன்ன. நீ அவளுக்கு பாவம் பார்த்து லைஃப் கொடுக்க பார்த்த. ஆனா அவ இன்னைக்கு நம்மளோட லைஃப காலி பண்ற மாதிரி எவ்வளவு பெரிய வேலை பார்த்திருக்கான்னு பாத்தியா? இதுக்காக தான் நான் படிச்சு படிச்சு சொன்னேன், சிவா விளக்கு மாறும் செருப்பும் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும்னு. அதை விட்டுட்டு அந்த சக்தியை நீ தலையில தூக்கி வச்சு கொண்டாடினல்ல, அதுக்குதான் அவ இவ்ளோ பெரிய ஆப்பு வச்சுட்டா. இதுக்கப்புறமும் அந்த வேலைக்காரி சக்தி நம்ம ஆபீஸ்ல இருந்தானா இனிமே நம்ம குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஜெயிலுக்கு போக வேண்டியதுதான். ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் நான் தெளிவா இருக்கேன் சிவா, நம்ம குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வேணாலும் போவேன். என்னை பத்தி உனக்கே நல்லா தெரியும். தேவைப்பட்டா அந்த சக்தியை கொன்னுட்டு நானே கூட ஜெயிலுக்கு போவேன்.
ஸ்டாப் it அனிதா. ஒரு ப்ராப்ளம நான் எப்படி முடிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனா நீ எப்ப பார்த்தாலும் ஒரு ப்ராப்ளத்தை எப்படி கிரியேட் பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்க. அனிதா, நானே மைண்ட் அப்செட்ல இருக்கேன். இரிட்டேட் பண்ற மாதிரி நீ எதுவும் பேசாத. First get out from my room. Just leave me alone.